காலையில் எழுந்ததும் நாம் கேட்கக்கூடிய விஷயமும் பார்க்கக்கூடிய விஷயமும் நல்லதாக இருந்தால் அந்த நாள் முழுவதும் நமக்கு பாசிட்டிவாக இருக்கும். ஒன்று, உள்ளங்கை. காலையில் எழுந்ததும் முதலில் பார்க்க வேண்டியது உள்ளங்கை. நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு தன்னம்பிக்கையும் உற்சாகமும் தரக்கூடியது உள்ளங்கை ஆகும். உள்ளங்கை மகாலட்சுமியின் அம்சமாக கருதப்படுகிறது. இரண்டு, முகம் பார்க்கும் கண்ணாடியை பார்க்கும்போது நாம் சிரித்தால் அதுவும் சிரிக்கும், நாம் கோபப்பட்டால் அதுவும் கோபப்படும். அதுபோலதான் நாம் ஒருவருக்கு சிரிப்பை கொடுத்தால் அவர்களும் நமக்கு சிரிப்பை தருவார்கள். நாம் கோபப்பட்டால் அவர்களும் நம் மீது கோபப்படுவார்கள். மூன்று, சூரிய உதயம். வியாபாரம் தொழில் செய்யக்கூடியவர்கள், கிரியேட்டிவாக யோசிப்பவர்கள், புதிதாக ஏதேனும் தொடங்க நினைப்பவர்கள் அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்தில் எழுவது சிறந்தது. நான்கு, பசுக்கள். நம்முடைய சாஸ்திரத்தில் பசுவை காமதேனுடன் ஒப்பிடுகிறார்கள். காலையில் பசுவையும் அதனுடன் சேர்த்து கன்றையும் பார்ப்பது அனைத்து தேவர்களையும் மும்மூர்த்திகளையும் ஒன்றாக பார்த்து தரிசிப்பதற்கு சமம். ஐந்து, கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். காலையில் எழுந்ததும் கோயில் கோபுரத்தை தரிசிப்பதும், குறிப்பாக கோயில் கலசத்தை தரிசிப்பதும் காலையிலேயே கோடி புண்ணியத்தை பெற்ற மன நிறைவை தரும். 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மகா கும்பமேளா நடைபெற்று வருகிறது. உலகின் மிகப்பெரிய ஆன்மீக, கலாச்சார மற்றும் மத நிகழ்வுகளில் ஒன்றாக மகா கும்பமேளா விளங்குகிறது. பக்தர்களின் கூற்றுப்படி கிரகங்களின் பெயர்ச்சி நடைபெறும் இந்த புனிதமான காலகட்டத்தில் கங்கை, யமுனை, சரஸ்வதி ஆகிய மூன்று நதிகள் இணையும் திரிவேணி சங்கமத்தில் புனித நீராடுவது ஒருவரின் பாவங்களை சுத்தப்படுத்துவதாக நம்பப்படுகிறது. இந்நிலையில் இந்த ஆண்டு மகா கும்பமேளா ஜனவரி 13ஆம் தேதி தொடங்கி பிப்ரவரி 26ஆம் தேதி 45 நாட்கள் மகா சிவராத்திரியுடன் முடிவடைகிறது. கும்பமேளா 3 ஆண்டுகளுக்கு ஒரு முறை கொண்டாடப்படுகிறது. ஹரித்வார், உஜ்ஜைன், நாசிக் மற்றும் பிரயாக்ராஜ் ஆகிய நகரங்களில் முறையே 3 ஆண்டுகளுக்கு ஒரு முறை கும்பமேளா நடைபெறும். இந்த 4 நகரங்களிலும் கும்பமேளா நிறைவடைய 12 ஆண்டுகளாகும். 12 ஆண்டுகள் நிறைவடைந்ததையொட்டி பிரயாக்ராஜ் நகரில் கொண்டாடும் நிகழ்வே மகா கும்பமேளா என்றழைக்கப்படுகிறது. மகா கும்பமேளா நிகழ்விற்கு அதிக பக்தர்கள் வருகை தருவார்கள். மகா கும்பமேளாவிற்காக பிரயாக்ராஜ் நகர் விழாக்கோலம் பூண்டு வருகிறது. கும்பமேளா திடலுக்கு துறவிகள் ஊர்வலமாக வந்து முகாமிட்டு வருகின்றனர். ஹஸ்தினாபுர ராஜ்யத்தை மகன் பர்ஷித்திடம் ஒப்படைத்துவிட்டு இமயமலை நோக்கி திரௌபதியும் பாண்டவர்களும் செல்கிறார்கள். அவர்களுடன் ஒரு நாயும் செல்கிறது. இமயமலையிலிருந்து முதலில் திரௌபதி குதித்து உயிரை மாய்த்துக் கொள்கிறாள். பிறகு சகாதேவன், நகுலன், அர்ஜுனன், பீமன் என அனைவரும் உயிரை விடுகிறார்கள். தனது மனைவி மற்றும் சகோதரர் உயிரை விடுவதைக் கண்ட யுதிஷ்டிரர் அந்த நாயுடன் இமயமலையில் தனது பயணத்தை தொடர்கிறார். அப்பொழுது இந்திரன் விமானத்தில் வந்து யுதிஷ்டிரரை சொர்க்கத்திற்கு அழைக்கிறார். அப்போது உனக்கு ஏதாவது ஆசை இருந்தால் சொல் என கேட்கிறான் இந்திரன். தன்னுடன் அந்த நாயையும் அழைத்துச் செல்ல வேண்டும் என்கிறார் யுதிஷ்டிரர். இந்திரன் அதனை மறுக்கிறான். ஆனால் யுதிஷ்டிரர் பிடிவாதமாக அந்த நாயை தன்னுடன் அழைத்துச் செல்கிறார். தர்ம தேவன் தான் யுதிஷ்டிரருடன் தொடர்ந்து வருவது என்பதை உணர்ந்த இந்திரன் அவர்களை சொர்க்கத்திற்கு அழைத்துச் செல்கிறான். முதலில் நரகத்திற்கு சென்று அங்கு தனது சகோதரர்கள் இருப்பதை காண்கிறார் யுதிஷ்டிரர். சொர்க்கத்தில் திரௌபதி மட்டுமே இருக்கிறாள். தங்களின் பாவத்திற்கான தண்டனை காலம் முடிந்த பிறகு அவர்களும் சொர்க்கத்திற்கு வருவார்கள் என்கிறார் இந்திரன். பாண்டவர்கள், கௌரவர்கள், கிருஷ்ணர் என அனைவரையும் சொர்க்கத்தில் சந்திக்கிறார் யுதிஷ்டிரர். இதுவே மகாபாரதத்தின் முடிவு.